சிவாய நம. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் குரு சந்திரா கார்த்திக். அனைத்து சனியினுடைய பாதிப்புகளில் இருந்தும் 100% தீர்வு எப்படி என்பதை பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரிய பரிகாரம் தான தர்மங்கள் தாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆதரவற்ற பெண்கள் அல்லது விதவை பெண்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அல்லது ஊனமுற்றவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, அல்லது வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுங்க, அல்லது ஊனமுற்றவர்களுக்கு மிதிவண்டி வாங்கி கொடுங்க, அல்லது சனிக்கிழமைகளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவு கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. இதுதான் சனியோடைய பெரிய ஒரு தீர்வு. தர்மம் பண்ணணும். கீழ்நிலை வேலை செய்யறவங்க, துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. அவர்கள்லாம் சனியோட ரூபம். இந்த உலகத்தை சுத்தம் செய்யறவங்க, கஷ்டப்படுறவங்க, கீழ்நிலைன்னா இறங்கி வேலை செய்வாங்க, அழுக்கு துணி போட்டு வேலை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. பெரிய உங்களுக்கு யோகமா மாறும். சனியிடமிருந்து பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இந்த ஜென்ம சனி இருப்பவர்களுக்கும் அஷ்டம சனி இருப்பவர்களுக்கும் சிறப்பு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எள்ளு வாங்கிக்கோங்க, கருப்பு எள்ளு வாங்கிக்கோங்க. இந்த கருப்பு எள்ளை இந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்துட்டு ஒரு நீல கலர் வஸ்திரம் வாங்கிக்கோங்க. அதுல அந்த கருப்பு எள்ளை வச்சு முடிச்சு போடுங்க. 3 முடிச்சு போட்டுட்டு தலைக்கு கீழே வச்சு படுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை இரவு காலம்பர சனிக்கிழமை எழுந்து குளிச்சுட்டு பொங்க வச்ச சாதத்துல அந்த எள்ளை பிடிச்சி உருண்டையா அதை எடுத்து காக்கைக்கு உணவா நெய்வேத்தியம் பண்ணுங்க, கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுடைய உணவை நீங்க எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த 2.5 வருட காலம் இதை செய்யுங்க, தொடர்ச்சியா செய்யுங்க, வார வாரம் இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த அஷ்டம சனி இருக்கிறவர்களுக்கும் இந்த ஜென்ம சனி இருக்கிறவர்களுக்கும் உச்சி தலையில இருந்து உள்ளம் பாதம் வரைக்கும் சனியோட பார்வையில இருக்கிறவர்கள் நீங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். காக்கை சனியோட வாகனங்க, அதனால காக்கைக்கு உணவு கொடுத்து வர்றது மிக சிறப்பாக இருக்கும். இறை வழிபாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா சனி பகவான் வந்து எந்த கடவுளை பிடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா அனுமாரையும் விநாயகரையும் தான் பிடிக்கல. அதனால அனுமார் வழிபாடு மிக சிறப்பாக ஏற்படும். சனிக்கிழமைகள்ல அனுமார் வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும். அனுமார் ஸ்லோகத்தை சொல்றது அதை விட சிறப்பா இருக்கும். அனுமாரை வழிபட்டீங்கன்னா வாயு புத்திரன் ஹனுமன், புரியுதுங்களா? அவரை பிடிக்க முடியல சனியால. அதனால அவருடைய வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து பெருமளவுல பாதிப்புகள் குறையும். அடுத்து சங்கடஹர சதுர்த்தி காலகட்டங்கள்ல நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய பிரச்சனை பாதிப்புல இருந்து தீர்வுகள் தீர்க்கமாக கிடைக்கும். சனி பகவானுக்கு பரிகாரம்னு சொன்னா தர்மம் தாங்க. நியாயமா இருக்கணும், பொய் பேசக்கூடாது. மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள் பொதுவாவே இந்த காலகட்டங்கள்ல நீங்க போராமப்படக்கூடாது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காதுங்க. தர்மம் பண்ணுங்க, பெரிய யோகமா மாறும். சனி பாதிப்புகள் குறையும். கோயில் பரிகாரம் செய்யறவங்க, கோயிலுக்கு போறவங்க பணத்தை வந்து நீங்க செலவு பண்ணீங்கன்னா சனி அதுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே செவி கொடுக்கவே மாட்டார். பணத்துக்கெல்லாம் அவர் ஒண்ணுமே செவி கொடுக்க மாட்டார். நீங்க கோயில் போறீங்க அப்படின்னா லைன்ல நின்னு உங்களை வருத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு செய்யறவன பாருங்க. கோயில்ல போயிட்டு லஞ்சம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்தா என்ன பிரச்சனை வருமோ, என்ன பாதிப்பு ஏற்படுமோ அந்த பாதிப்பு தான் உங்க வாழ்க்கையில ஏற்படும். புரியுதுங்களா? கடவுளுக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா பொது தரிசனத்துல போயிட்டு உங்களை வருத்திட்டு கடவுள் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கோயில்ல போயிட்டு தப்பு பண்ணாதீங்க. திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு அங்க விமோசனம் கிடைச்சது. தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாறு சிவபெருமானை பார்த்துட்டு அம்பால பார்த்துட்டு அடுத்து சனி பகவானை பார்த்துட்டு வாங்க. அங்க கதாநாயகன் சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான், சனீஸ்வரன் கிடையாது. அதே மாதிரி குளத்துல குளிக்கக்கூடியவங்க நம்மளுடைய பழைய ஆடைகளை விட்டு போயிடலாம், நம்ம பிரச்சனைகள்லாம் நம்மளை விட்டுரும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் மூட நம்பிக்கை. புரியுதுங்களா? அங்கேயும் பாவம் பண்ணாதீங்க. அந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு பாவம் தான், உங்களுக்கு பிரச்சனை தான் அதிகரிக்கும். அதனால அது வந்து தீர்த்த குளம், அந்த குளத்துல வந்து நீங்க வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது, அது தீர்த்தமா பாவிக்கிறோம். புரியுதுங்களா? கோயில் வழிபாடு பண்ணுங்க. கோயில் வழிபாடை விட சிறப்பா சனி எந்த இடத்துல வந்து இறங்கி வருவார் அப்படின்னு கேட்டா தர்மம் பண்ணணுங்க. தர்மம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. ஆதரவற்ற பெண்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, ஊனமானவர்களுக்கு, புரியுதுங்களா, இவங்களுக்கு எல்லாமே உணவு கொடுங்க. என்னால எதுவுமே கொடுக்க முடியல, என்கிட்ட பணம் இல்ல, நானே கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு புடி அரிசி இல்லது தானியம், புரியுதுங்களா, அல்லது சர்க்கரை எடுத்து கருப்பு எறும்புக்கு தானம் பண்ணுங்க. இல்லைன்னா பறவைகளுக்கு தானியம் கொடுங்க, உணவு கொடுங்க. உங்க வீட்டுல இருந்து எடுத்து தானம் பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணிட்டு வாங்க, பெரிய விமோச்சனமா இருக்கும். காக்கைக்கு உணவு வச்சுட்டே வாங்க. இதெல்லாம் பெரிய பிரமாதமான பரிகாரமா உங்களுக்கு செயல்படும். இறை வழிபாடு மூலியமா கிடைக்கக்கூடிய அனுகிரகம் எந்த அளவுக்கோ அது போலதான் நீங்க பண்ற தர்மம் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அந்த தர்மத்தை அனுபவிக்கிறவங்களோட மனசு திருப்தி அடைகிறப்ப உங்களுக்கு பெரிய பலன் யோகமா கிடைக்கும். இந்த பரிகாரங்களை நீங்க செய்து வாருங்கள். உங்க வாழ்க்கையில் சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து 100% விடுபடுவீர்கள். அடுத்து நம்ம சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுப்பவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் ஆதரவு தாருங்கள் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் நமஸ்காரம். நன்றி, வணக்கம்.